அனைவருக்கும் வணக்கம். நான் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் பிரதாப் பேசுகிறேன். இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளான கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயல், அம்பத்தூர், மாதவரம் மற்றும் திருவொற்றியூர் ஆகிய பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சிறப்பு தீவிர திருத்தம் கடந்த நான்காம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. நமது வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று கணக்கெடுப்பு படிவங்களை கொடுத்து விட்டனர். தற்போது அந்த கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்து வாக்காளர்கள் அந்தந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களிடமோ அல்லது அந்த ஊராட்சி செயலரிடமோ அல்லது மாநகராட்சி அதிகாரிகளிடமோ அல்லது அந்த கிராம நிர்வாக அலுவலரிடமோ கொடுக்க வேண்டும். அதற்கு தேர்தல் ஆணையம் நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அவகாசம் கொடுத்துள்ளது. ஆனால் எங்களது வேண்டுகோள் என்னவென்றால், அனைத்து வாக்காளர்களும் அவ்வளவு நாள் காத்திருக்காமல் விரைவில் முப்பதாம் தேதி நவம்பர் அன்றுக்குள் அனைத்து படிவங்களையும் கொடுத்து விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் வாக்காளர் உதவி மையங்கள் அந்தந்த வாக்குச்சாவடிகளில் நடைபெற உள்ளன. வாக்காளர்கள் அந்த உதவி மையங்களை நாடி அங்கு அவர்களது கணக்கீட்டு படிவங்களை கொடுத்து மாவட்ட நிர்வாகத்தின் தேர்தல் பணிகளுக்கு ஒத்துழைக்குமாறு மிக தாழ்மையுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.